DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான பிரச்சனை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி வெள்ளலூர் குப்பைக்குடோனில் அதிகமாக ஸ்மெல் வருது, தண்ணி பைப்பில் பிடிக்கிற போது மஞ்சளாக வருது, அந்த பகுதி மக்கள் கொசு ஈ எல்லாம் அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பதினைந்து ஆண்டுகளாக ஒருத்தர் இதற்காக குரல் கொடுத்து நிறையா போராட்டங்களை பண்ணியிருக்காரு. தற்போது நீதிமன்றத்திலையும் கூட தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதிகமான குப்பையை அங்கங்கே தரம் பிரித்து குறைவான குப்பைங்க கொண்டு வரணும், அதுக்கு தீர்வு காணணும்னு. ஆனால் இதுவரைக்கும் அந்த செயல் நடந்தபாடு இல்லை. இப்போது அதுக்காக குரல் கொடுத்தவரை உண்ணாவிரதம் இருக்க போகிறார். அவர்தான் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் வே ஈஸ்வரன் அவர்கள். அவரும் அவர் இந்த இயக்கத்தை சார்ந்தவர்களும் அந்த குப்பைக்குடனுக்கு முன்னாடியே அந்த நாத்தத்தில் வெயிலில் மரத்து நிழலில் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. நம்ம முழுக்க முழுக்க உண்மையான நிகழ்வுகள் தான் நம்ம யூடியூப் சேனலில் போடுறோம். இந்த மாதிரி மக்களுக்காக குரல் கொடுப்பவங்களை நாம் உற்சாகப்படுத்துறதுக்காக நாம் போய் பேட்டி எடுத்தோம். வாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். மறுமலர்ச்சி மக்கள் இயக்க நண்பர்களுக்கு வணக்கம். எதற்காக உண்ணாவிரதம் இந்த வெயிலிலே?
கோவை வெள்ளலூர் குப்பை கிடங்கு பிரச்சனை கடந்த இருபது ஆண்டுகளாக மிகப்பெரிய பிரச்சனையாக கோவையில் உள்ளது. இங்கு இருக்கின்ற மக்கள் வாழ முடியவில்லை, சுவாசிக்க முடியவில்லை, சாப்பிட முடியவில்லை. குடி தண்ணீர் மஞ்சள் நிறமாக மாறி உபயோகிக்க முடியாத அளவிற்கு கெட்டு போய்விட்டது. நிலம் கெட்டுவிட்டது, காற்று கெட்டுவிட்டது. அனைத்தும் இழந்து இந்த மக்கள் பரிதவித்து வருகிறார்கள். இதற்காக தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கும் தொடுத்து பார்த்தோம், தீர்ப்பும் வந்தது. ஆனால் அந்த தீர்ப்பை தமிழ்நாடு அரசும் கோவை மாநகராட்சியும் அமல்படுத்தவில்லை.
நாளை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோவை வருகிறார்கள். மக்கள் நலத்திட்டங்களை தொடங்கி வைக்க வருகின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மக்கள் நலமில்லாமல் கஷ்டப்படுகின்ற இந்த வெள்ளலூர் பகுதிக்கும் வர வேண்டும், குப்பை கிடங்கை பார்வையிட வேண்டும், இதற்கு நல்ல தீர்வை அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பாக இங்கே உண்ணாவிரதத்தை தொடங்கி இருக்கிறோம்.
மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் உண்ணாவிரதம். அண்ணா, எத்தனை வருஷமா இதுக்காக போராடிட்டு இருக்கிறீங்க? என்னென்ன போராட்டம் பண்ணீங்க?
கடந்த பதினஞ்சு வருஷமா இந்த பிரச்சனைக்காக போராடிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் நடந்துச்சு. ஆயிரக்கணக்கான மக்கள் சாலை மறியல் பண்ணாங்க, உண்ணாவிரதம் இருந்தாங்க, மனித சங்கிலி இருந்தாங்க. இது கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. போராட்டம் மட்டும் இதற்கு தீர்வில்லை என்று முடிவு செய்து பல்வேறு ஆதாரங்களை, தரவுகளை திரட்டி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சென்னையிலே உள்ள தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடுத்தோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஐந்தாண்டுகள் வழக்கை நடத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு நல்ல தீர்ப்பு வந்தது. இங்கே இருக்கின்ற பதினஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கனமீட்டர் குப்பைகளை பயோமைனிங் மூலம் ஓராண்டுக்குள் அழித்து விடுவதாகவும், மாநகராட்சி முழுவதும் அறுபத்தைந்து இடங்களில் மைக்ரோ கம்போஸ்டிங் சென்டர் வைத்து ஆங்காங்கே வருகின்ற குப்பைகளை ஆங்காங்கே மேலாண்மை செய்து அழித்து விடுவதாகவும் கோவை மாநகராட்சி உறுதியளித்தது. அந்த உறுதியை, நீதிமன்ற தீர்ப்பை மாநகராட்சியும் தமிழ்நாடு அரசும் நிறைவேற்றி இருப்பார்களேயானால் இன்று வெள்ளலூர் குப்பை கிடங்கு பிரச்சனை முழுமையாக தீர்வுக்கு வந்திருக்கும். ஆனால் அந்த தீர்ப்பை அமுல்படுத்தாமல், இதற்காக பணம் ஒதுக்காமல் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து இங்கே இருக்கின்ற ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களை வஞ்சிக்கிறது. அதனால் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
அண்ணா, நீங்க போராட்டம் மட்டும் பண்ணல, கமிஷனரை பார்க்கறதுக்கு நீங்க போயிருந்தீங்க நேத்து. அங்க அதிகாரிகள் என்ன சொல்றாங்க?
கமிஷனர்னா இந்த உண்ணாவிரதத்துக்கு அனுமதி சம்பந்தமாக போலீஸ் கமிஷனரை பார்க்கறதுக்கு போயிருந்தோம். அது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, உண்ணாவிரதத்துக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கான பிரச்சனை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. காவல்துறை எங்களோடு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே சமயத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே சென்று முதலமைச்சர் இங்கே அழைத்து வருவதற்கான அனுமதியை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும், முதலமைச்சர் இங்கே அழைத்து வர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தோம். நாங்கள் மேலிடத்திலே கேட்டுவிட்டு பதில் சொல்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரை எந்த பதிலும் எங்களிடத்திலே சொல்லவில்லை.
நாங்கள் இன்று காலையில் போலி காவல்துறை அனுமதி மறுத்தாலும் இந்த மக்கள் பிரச்சனைக்காக கைதானாலும் சரி என்று சொல்லி இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
உங்களது தொடர் போராட்டம் மக்களுக்கு தேவையான போராட்டம். உங்களுடன் இணைந்து செயல் செய்ய கோவை தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு என்றுமே துணை நிற்கும். உங்களது போராட்டம் இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கில் இருக்கும் குப்பைகளை விரைவில் தீர்வு காண உங்களுடன் கைகோர்த்து கோவை தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு நிற்கும். உங்களை வாழ்த்துகிறது, பாராட்டுகிறது. நன்றி, வணக்கம்.